பாருப்பா, என்ன மழை! காலையில இருந்து மழை ஒரு செகண்ட் கூட வெறிக்கலங்க. இப்படி பெஞ்சுட்டே இருந்தா என்னதான் பண்றது? நம்ம நாக்கு சும்மா இருக்குமா? ஏதாச்சும் உணர்த்தியா சாப்பிடணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம வீட்ல வந்து ஆட்டுக்கால் பாயா வந்து செஞ்சிருந்தோங்க. குக்கர்லயே திலகா வந்து கட கட கடகடன்னு செஞ்சு முடிச்சுட்டா. செஞ்சு முடிச்சோனே
ஆட்டுக்கால் பாயா இதெல்லாம் நான் சின்ன வயசுலேருந்து சாப்பிடலையேன்னு ஃபீல் பண்ணுறேன். மழை வந்துச்சுடா.
ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் தான் திலகா வந்து மட்டனே சாப்பிட ஆரம்பிச்சா. அதனால ரொம்ப ஃபீல் பண்ணிட்டா. ஒரு பக்கம் மழை ஜோன்னு பெய்ய, இன்னொரு பக்கம் அட அட அட! என்ன கலர்ஃபுல்டா! பார்க்கும்போதே நாக்குல எச்சி ஊறுதுங்க. இந்த மாரி தாங்க செம்மையா இன்னைக்கு வந்து ஆட்டுக்கால் பாயா வச்சு சாப்பிட்டுட்டோம். பழைய சாப்பாட்டுக்கு தான் இந்த ஆட்டுக்கால் பாயா வந்து வச்சு சாப்பிட்டோம். இன்னும் சுடு சாப்பாடு வந்து வைக்கணும். இந்த சென்னைய பொறுத்தளவுல செம்ம மழை பெஞ்சுட்டு இருக்கு. எப்ப கரண்ட் போகும் அப்படிங்கிறதே தெரியல. அந்த மாரி சிச்சுவேஷன்ல தான் இருக்கோம். இந்த ஆட்டுக்கால் பாயா வந்து இட்லி, அப்புறம் இடியாப்பத்துக்கு வந்து செம்மையா இருக்குங்க. நீங்க வந்து ஆட்டுக்கால் பாயா வந்து எது கூட வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இப்போது எனக்கு ஒரு வா. சூடாக இருந்தாலும் கணவருக்கு டேஸ்ட்டாக கொடுக்கணும். ரவிக்கு. இப்போது எனக்கு ஒரு வா. சூடாக சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு.